أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. வார்த்தைகள் வர்ணனைக்குள் சிறைப்படுத்த முடியாத அந்த ஏக இறைவனை துதித்தவனாக, அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நமது உயிரினும் மேலான உத்தம தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாருடைய கண்ணியமிக்க குடும்பத்தினர்கள், சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபோ தாபியன்கள், இமாம்கள், சுஹதாக்கள், இந்த வெள்ளிக்கிழமை ஜும்மாவை நிறைவேற்றுவதற்காக இங்கே குழுமி இருக்கக்கூடிய ஆண் பெண்கள் நம் அனைவர்கள் மீதும் அந்த வற்றாத பெருங்கருணையாளருடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் நின்றும் பொழியப்படட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, முதற்கண் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் மீண்டும் ஒரு ஜும்மாவை அடையக்கூடிய வாய்ப்பினை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கெல்லாம் கொடுத்திருக்கின்றான். அந்த ஒன்றுக்காகவே அல்லாஹ்வுக்கு நாம் அதிகம் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன்னா நம்மை போல கடந்த வாரம் ஜும்மா தொழுத மக்கள், நம்மை போல கடந்த வாரம் வெள்ளிக்கிழமையில் இறைவனை நினைவு கூர்ந்த மக்கள், அவர்களில் சற்றேறக்குறைய ஒரு 300 பேர் இந்த ஜும்மாவுக்கு இல்லை. கேரளாவில் வயநாடுங்கிற பகுதியில் கடந்த 2-3 நாட்களாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இதுவரைக்கும் 300க்கும் மேற்பட்டோர் இறந்து போயிருக்கிறார்கள். இன்னும் எத்தனை பேர் அந்த எண்ணிக்கை உயரும் என்பது யாருக்குமே தெரியாது. ஏன்னா அங்க இறந்து போனவர்களில் உள்ளூர் மக்கள் மட்டுமல்லாமல் அங்க பிழைப்புக்காக வந்திருக்கக்கூடிய வடமாநிலங்களை சார்ந்தவர்களும் அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால கிட்டத்தட்ட ஒரு 4 கிராமங்கள் முற்றிலுமாக அழிந்து போய்விட்டன.
இந்த வெள்ளப்பெருக்கு, இந்த நிலச்சரிவு வரப்போகிறது என்று அபாய அறிக்கை கொடுத்த அந்த இமாமும் அவருடைய குடும்பத்தினரும் இறந்து போய்விட்ட செய்தியை நாம் சமூக வலைதளங்களில் பார்க்கிறோம். ஒரே குடும்பத்தை சேர்ந்த 16 நபர்கள் முற்றிலுமாக சிதைந்து போய்விட்டதை நாம் சமூக வலைதளங்களில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்த வருடம் 2024 உலகம் எல்லா இடங்களிலும் நிலச்சரிவுகள் ரொம்ப அதிகமாக இருக்கு. சைனாவில் யூனான்ற இடத்துல ஜனவரியில் ஆரம்பிச்சு மேல பப்புவா நியூகினியால 2000க்கும் மேற்பட்டார் அங்கேயும், இந்தோனேஷியாவில் சாதாரண நிலச்சரிவுகள். ஏன்னா அந்த நிலச்சரிவுகள் என்பது பூகம்பம் போல இல்ல சுனாமி போல தோற்றத்துல பெரிய விஷயம்லாம் கிடையாது. ஒப்பீட்டு அளவில் பார்த்தீங்கன்னா சுனாமியை விட இல்லது பூகம்பங்களை விட இந்த மலை வெடிப்புகளை விட அந்த எரிமலை குடும்பங்களை விட தீவிரத்தில் குறைந்தவை தான் நிலச்சரிவுகள். என்றாலும் கூட அந்த நிலச்சரிவுகள் இந்த வருஷம் ரொம்ப அதிகமாக உலகம் முழுவதும் இன்றைக்கு ஏற்பட்டு நிறைய இடங்கள் ஆயிரக்கணக்கான உயிர்களை இன்னைக்கு அது காவு வாங்கியிருக்கிறது. அப்ப இந்த நிலச்சரிவுகளை பொறுத்த வரைக்கும் நாம கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான பாடம் என்னன்னா, இந்த நிலச்சரிவு என்பது நிலச்சரிவுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. முக்கியமா பார்த்தீங்கன்னா ரெண்டு காரணங்கள். ஒண்ணு, இயற்கையாகவே அந்த மண்ணுக்குன்னு ஒரு இது இருக்கு. இப்ப மார்க்கத்தை சொல்லக்குள்ள கூட நம்ம அடிக்கடி என்ன சொல்றது உண்டுன்னா, நீங்க சவுதியில பேசுற மார்க்கத்தை இந்தியாவில பேசக்குள்ள மண்ணுக்கேற்றவாறு பேச வேண்டும் என்று சொல்லுவோம். ஏன்னா ஒவ்வொரு மண்ணுக்கும் அதற்கென்று ஒரு தனித்த தன்மைகள் இருக்கின்றன. இன்னைக்கு அந்த சில இப்ப நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த வயநாடு பகுதிகள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பிரபலமான டூரிஸ்ட் ஸ்பாட்டுகளாக இன்றைக்கு இனம் காணப்படவை. அப்ப இந்த டூரிஸ்ட் ஸ்பாட்டுகள் ஆயிட்டாலே என்ன ஆகும் கேட்டீங்கன்னா, இப்ப சாதாரணமா நம்ம ஊர்லயே கூட இந்த விவசாய பகுதிகள் இன்னைக்கு எல்லாம் பிளாட் ஆயிருக்கு, நமக்கு தெரியும். இன்னைக்கு அதை நம்ம யாரையும் குறை சொல்லவும் முடியாது. ஏன்னா மக்கள் வாழ்வதற்கான இடங்களும் இன்னைக்கு இல்லை. அப்ப அந்த மாதிரி விவசாய பகுதிகளில் வீடுகள் கட்டப்படும் போது அந்த வெற்று இடங்கள் மழை அதிகமா இருக்கக்குள்ள நாம சாதாரணமா காலை வச்சா கூட கால் உள்ளிருக்க தான் செய்யும். அந்த உள்ளிழப்பு ஒரு தீவிரத்தை தாண்டும் போது, அதனுடைய அளவை தாண்டும் போது அது நிலச்சரிவாக மாறிவிடுகிறது. அப்ப என்ன, அந்த மாதிரி பகுதிகளில் புதிய குடியிருப்புகளை கட்டக்கூடாது, புதிய கட்டுமானங்களை கட்டக்கூடாது என்றெல்லாம் 2012 இதுக்காக ஒரு கமிட்டி அமைச்சு தீர்மானம்லாம் போட்டு கூட அரசாங்கங்கள் லாபத்தை மட்டும் முக்கியமாக கருதி இது ஆனா ஆகட்டும் அப்படிங்கிற அடிப்படையில மேலும் மேலும் அதிகமான கட்டிடங்களை இங்க கட்டினார். அதுதான் நிலச்சரிவுக்கான மிக முக்கியமான காரணம். இரண்டாவது, அந்த பகுதிகளில் பார்த்தீங்கன்னா மரங்கள் இருக்கும். அந்த மரங்களை எல்லாம் வெட்டி விட்டு பிளான்டேஷன் ட்ரீஸ் சொல்லுவாங்க. அதாவது 6 மாதத்துக்கு ஒரு முறை மகசூல் தரக்கூடிய வாழை மரம் இந்த மாதிரி நட்டாங்க. ஏன்னா வருமானம் வரும்னு. ஆனா அந்த பழைய மரங்களை போல இவை இந்த பிளான்டேஷன் ட்ரீஸால அந்த மண்ணுக்கு வலு சேர்க்க முடியாது. அப்ப இயல்பாக அந்த மண்ணை இன்னும் சேரும் சகதியுமாக மாறி ஒரு சின்ன மழையை தாங்கிக் கொள்ள முடியாமல் அது எல்லாரையும் உள்ளிழுத்துக் கொண்டது. ஏற்கனவே 2013 இதற்கென்று கமிட்டி அமைச்சு இந்தியா ஃபுல்லா இருக்கக்கூடிய பகுதிகளை ஆய்வு செஞ்சு ஜம்மு காஷ்மீர், உத்தரகண்ட், அதே போல யூபியுடைய சில பகுதிகள், அஸ்ஸாம்ல சில பகுதிகள், கேரளாவுல சில பகுதிகள் நிலச்சரிவு ஏற்படக்கூடிய அபாயத்திற்கு உட்பட்டவை என்று பரிந்துரை செய்யப்பட்டது. அந்த பரிந்துரையை எந்த அதிகார வர்க்கமும் கண்டுகொள்ளவில்லை. இதையெல்லாம் பார்க்கும்போது அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல ஒரு விஷயம் சொல்றான். என்ன வசனம் சொல்றான்னா, மனிதர்களை பிடிக்கக்கூடிய தீவினைகளில் பெரும்பாலானவை அவர்கள் முற்படுத்தி அனுப்பியவையே. ரொம்ப அழகாக சொல்றான். மனிதர்களுக்கு இந்த உலகத்தில் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள்ல பெரும்பாலும் அவர்கள் சம்பாதித்ததுதான். நல்லா இருக்கக்கூடிய இடத்தை இன்னும் அதிகமான வருமானத்துக்கு ஆசைப்பட்டு, இன்னும் அதிகமான பொருளாதாரத்துக்கு ஆசைப்பட்டு, காலநிலை சூழலை பற்றி கருத்தில் கொள்ளாமல், மண்ணை பற்றி கருத்தில் கொள்ளாமல் அவங்க என்ன பண்ணுவாங்க, வருமானத்தை மட்டும் வைத்த காரணத்தினால் இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலைமை வந்திருக்கிறது என்பதை நாம புவியியல் மூலமாக நம்ம தெளிவாக உணர்ந்து கொள்கிறோம். இப்ப இதுல முஸ்லீம்களாகிய நமக்கு ஒரு பெரிய செய்தி இருக்கிறது. இது ஏதோ நிலச்சரிவு மாத்திரமல்ல, உலகத்துல நிறைய சுனாமி நம்ம பார்த்தோம். சுனாமியை பொறுத்த வரைக்கும் சுனாமிக்கு முன்னால் இந்த உலகம் பேரழிவுகளை பார்த்த விதமே வேற, சுனாமிக்கு பின்னால இந்த உலகம் பேரழிவுகளை பார்த்த நிலைமையே வேற. அப்ப ஜப்பான்ல, இந்தோனேஷியால, பல நாடுகள்ல சுனாமி ஆயிரக்கணக்கான பேர் என்ன பண்ணுச்சு, பழி வாங்குச்சு. கிட்டத்தட்ட 2,80,000 பேர் உலக லெவல்ல ஒரு இயற்கை பேரழிவுக்கு அதிகமான மக்கள் எண்ணிக்கையில பலியானதுன்னு கேட்டீங்கன்னா சுனாமியின் போதுதான். அப்ப அந்த சுனாமியின் போது அந்த சுனாமிய ஒவ்வொருவரும் ஒரு ஒரு விதமா பார்ப்பாங்க. சில பேர் இயற்கையுடைய பேரழிவுன்னுவாங்க, சில பேர் மனிதர்களால் ஏற்பட்டது, சில பேர் நம்ம இன்னும் கொஞ்சம் சயின்டிபிக்கா என்ன பண்ணிருக்கலாம், நடந்திருந்தா இத நம்ம வந்து மாத்தி இருக்கலாம் அப்படிலாம் பண்ணுவாங்க. ஆனா ஒரு முஸ்லீமை பொறுத்த வரைக்கும் அவன் எவ்வாறு நம்புவான் என்றால், அல்லாஹ் நாடியதை அழிப்பான், நாடியதை அழிக்காது விடுவான். அல்லாஹ்விடமே தாய் ஏடு இருக்கிறது. அல்லாஹ் தன்னோட லவ்ஹுல் மஹ்பூல்ல என்ன எழுதி வைத்திருக்கிறானோ, என்ன விதி எழுதி வைத்திருக்கிறானோ, முஸ்லீம்களாக நம்மை பொறுத்த வரைக்கும் நன்மையை கொடுப்பதும் அல்லாஹ் தான், தீமையும் அவனிடமிருந்தே வரக்கூடியது. நாம விதியில நம்பிக்கை வைத்திருக்கிறோம், தக்தீர்ல நம்பிக்கை வைத்திருக்கிறோம். அப்ப நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய மக்கள் அது சுனாமியாக இருக்கலாம், நிலச்சரிவாக இருக்கலாம், அல்லது வெள்ள பிரளயமாக இருக்கலாம், இல்ல பூமி அதிர்ச்சியாக இருக்கலாம். இது எல்லாமே அல்லாஹ்விடமிருந்து நமக்கு வரக்கூடிய சோதனைகள் என்பதை ஒரு முஸ்லீம் முதலில் நம்ப வேண்டும். அப்போ ஒரு முஸ்லீம் நம்பும் போது, அதிலிருந்து பாடம் படிக்கும் போது, அந்த முஸ்லீமுக்கு இந்த நிலச்சரிவும் சுனாமியும் ஆழி பேரலையும் எல்லா விதமான அனர்த்தங்களும் அவனுக்கு அருளாக மாறிவிடும். எப்போது அவன் இதிலிருந்து பாடம் பெறாமல், படிப்பினை பெறாமல் அல்லாஹ்வை மறந்து வாழ ஆசைப்படுகிறானோ, மறந்து வாழ தலைப்படுகிறானோ, அப்போது இந்த அனர்த்தங்கள் அவனுக்கு அருளாக அல்ல, அவனுக்கு அழிவாக மாறிவிடும். அப்ப உலகத்துல எத்தகைய அழிவுகள் வந்தாலும் சரி, ஒரு சுனாமி வருது அப்படின்னா அப்ப கடலுக்கு கட்டளையிடக்கூடிய வல்லமை அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் இருக்கிறது. அல்லாஹ் இத்தனை நாளும் அல்லாஹ் ஏதோ ஒரு அவனுடைய கட்டளையின்படி அவன் கட்டளையிட்ட காரணத்தினால், அதாவது சுனாமி வரக்குள்ள பாத்தீங்கன்னா தெரியும், நடுக்கடல் அமைதியா இருக்கும், நடுக்கடல் நிதானமாக இருக்கும். ஆனா அந்த ஓரத்துல மட்டும் என்ன பண்ணுவான் அல்லாஹ் தஆலா, அலைகளை ஆர்ப்பரித்து வர செய்வான். இந்த மாதிரி விஷயங்களை தான் அல்லாஹ் சொல்றான். அந்த மனிதர்களை உலகத்தை சுற்றி பார்க்க சொல்லுங்கள். அல்லாஹ் தஆலா உலகத்தை சுத்தி பாருங்க, அழிக்கப்பட்ட சமுதாயங்களோட வரலாறுகளை தோண்டி பாருங்கள். ஏன்னா அறிவுடையோர்கள் நல்லறிவு பெறுவார்கள். யாரு நல்லறிவு பெறமாட்டாங்க அப்படின்னா, யார் இறைவனுடைய அத்தாட்சிகளை மறுக்கிறார்களோ அவர்களுக்கு காதுகள் உண்டு, ஆனால் கேட்க மாட்டார்கள். இவர்கள் கால்நடைகளை போன்றவர்கள். அப்ப சுனாமியே வந்தாலும் சரி, நிலச்சரிவுகள் வந்தாலும் சரி, யார் அல்லாஹ்வை நம்புறாங்களோ, யார் அல்லாஹ்வின் மீது ஈமான் கொண்டுள்ளார்களோ அவர்கள் மட்டும்தான் பாடம் கற்றுக்கொள்வார்கள். எவ்வளவு சொல்லுவாங்களா உடனே, எவ்வளவு ஆள் வந்தாலும் திருத்த முடியாது. அதே போல இறைவனை மறுக்கக்கூடியவர்களுக்கு எத்தனை சுனாமி வந்தாலும், எத்தனை நிலச்சரிவுகள் வந்தாலும் அவர்களுடைய உள்ளத்தை என்ன பண்ண முடியாது, மாற்றிவிட முடியாது. நமக்கு வரலாற்றில் இருக்கு நிறைய உதாரணங்கள் இருக்கு. நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அவங்க சமுதாயத்துக்கு சத்தியத்தை சொன்னாங்க. சொன்னபோது பெரும்பான்மையான சமூகம் அதை ஏத்துக்கல. அவங்க மகனே ஏத்துக்கல, சொந்த மகன். உலகத்துல ஒரு தந்தைக்கு மகனை விட ஒரு மிகப்பெரும் சொத்து எதுவும் கிடையாது. இப்ப இந்த அளவுக்கு நம்ம வளர்ந்தா கூட நம்ம பாடுபடுறதுலாம் எதுக்காகனா, கடைசி வரைக்கும் என் புள்ள நல்லா இருக்கணும். எந்த தகப்பனும் பிள்ளைகிட்ட சாப்பிடணுங்கிறதுக்காக ஒரு பிள்ளையை வளர்ப்பதில்லை. அவங்க பிள்ளையை வளர்ப்பது தான் பிள்ளை நல்ல பேர் எடுக்கணும், பேர் சொல்லக்கூடிய ஒரு பிள்ளையாக வர வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு பிள்ளை, இறை தூதருடைய பிள்ளை, இறை தூதருடைய பேச்சை கேட்காமல் போகும்போது இறை தூதருடைய மனது என்ன பாடுபட்டிருக்கும். அவங்க கலங்குறாங்க, தயங்குறாங்க. அல்லாஹ் சொல்றான், நூஹே, அவன் உன்னுடைய மகன் அல்ல. எப்போ உன் செய்தி ஏத்துக்கலையோ அவன் உன்னுடைய கவுமு கிடையாதுங்கிறான். யார் உன்னுடைய செய்தி ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களை மட்டும் அந்த கப்பலில் ஏற்றுக்கொள் என்று அல்லாஹ் சொல்றான். அவனுடைய மகன் உள்ளிட்ட அனைத்து மக்களும் யாரெல்லாம் அல்லாஹ்வுடைய அந்த கட்டளை ஏற்றுக்கொள்ளவில்லையோ அவர்கள் அந்த வெள்ள பிரளயத்தில் அழிக்கப்பட்டார்கள். இது வரலாறு, இது குர்ஆன் பதிவு செய்து வைத்திருக்கிறது. அல்லாஹ் என்ன பண்ணா, பூமியிலிருந்து அலை போல நீரை பொங்க வைத்து அவர்களை அப்படியே மூழ்கடித்தான். அப்ப அல்லாஹு தாலா சில போது ஒரு சமூகத்தை அழிவுக்குள்ளாக்குவதற்கும் அவ்வாறு செய்யக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. அந்த விஷயத்தை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லக்குள்ள, பூமியே நீ உன் நீரை விழுங்கிவிடு, வானமே மழையை நிறுத்திக்கொள் என்று சொல்லப்பட்டது. நீரும் குறைக்கப்பட்டது. இதற்குள் நிராகரித்தோர் நீரில் மூழ்கி அவர்களுடைய காரியமும் முடிந்துவிட்டது. கப்பல் ஜூதி மலையின் மீது தங்கியது. அநியாயம் செய்த மக்களுக்கு இத்தகைய அழிவுதான் என்று கூறப்பட்டது. அப்ப ஏதோ இது முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல மட்டும் நடக்கக்கூடிய ஒரு சம்பவம் அல்ல. முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் வாழ்ந்த சமூகங்களுக்கும் எப்போதெல்லாம் இறை கட்டளை அவர்கள் ஏற்க மறுத்தார்களோ அப்போதெல்லாம் இது போன்ற மக்கள் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் எப்போதும் அழிவுக்காக மட்டும்தான் இது இல்லை, சோதனைக்காகவும் அல்லாஹ் என்ன பண்ணுவான், நிறைய இந்த மாதிரி சம்பவங்களை நமக்கு தருவான். சுனாமி வந்தபோது நிறைய மக்கள் என்ன பண்ணாங்க, அறியாமையில கடலை ஏசினாங்க. கடலை என்னமோ கடவுள் நினைச்சுக்கிட்டு, கடலுக்கு கண் இல்லையா, கடல் எங்களுடைய குடும்பங்களை மட்டும்தான் எடுத்துக்கணுமா அப்படின்னு கடலை கடவுள் ரேஞ்சுக்கு உயர்த்தி பேசினாங்க. ஏன்னா அவர்களை பொறுத்த வரைக்கும் எது எல்லாம் நேரடியா உங்களுக்கு பயன் தருமோ அது ஒரு சூரியன் வந்து சூரியன் நமக்கு பயன் தருது, உடனே சூரியன் ஒரு கடவுள். சந்திரன் வந்தா இரவுல குளுமையா இருக்கு, சந்திரன் ஒரு கடவுள். நம்மை பாதுகாக்கக்கூடியது பயன் தரக்கூடியதெல்லாம் கடவுள்னா உலகத்துல மனுஷனுக்கு லட்சக்கணக்கான கடவுள்கள் வந்துருவாங்க.
ஆனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க நமக்கு வழிகாட்டுறாங்க. என்ன வழிகாட்டுறாங்க? அவங்க போய் யார் என்னுடைய இறைவன் சிந்திக்கிறாங்க. சிந்திக்கும் போது நட்சத்திரம் வருகிறது. ஒருவேளை இந்த நட்சத்திரம் என்னுடைய இறைவனா இருக்குமோ அப்படின்னு திங்க் பண்றாங்க. நட்சத்திரம் மறைந்து விடுகிறது. நட்சத்திரம் மறைஞ்சிருது, அது என்னுடைய இறைவனா இருக்க முடியாது. நட்சத்திரத்தை விட பெருசா சந்திரன் வருது, இது அதை விட பெருசா இருக்கு, இது என்னுடைய இறைவனா இருக்குமோங்கிறாங்க. அதுவும் என்ன போயிடுது, காலையில மறைந்து விடுது. மறைந்து விடக்கூடியது என்னுடைய இறைவனாக இருக்க முடியாது. அதற்கப்புறம் சூரியன் வருது, சூரியன் ரொம்ப பெருசா வருது. அப்ப இதுதான் என்னுடைய இறைவன்கிறாங்க. சூரியனும் மாலையும் மறைந்து விடுகிறது, மறையக்கூடிய என்னுடைய இறைவனாக இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இந்த சூரியனையும் சந்திரனையும் நட்சத்திரங்களையும் எவன் படைத்தானோ அவன் தான் என்னுடைய இறைவன். அப்ப அந்த தெளிவு உள்ள ஒரு மனிதன் எந்த சூழல் இருந்தாலும், எப்படிப்பட்ட பேரழிவுகள் இருந்தாலும், எப்படிப்பட்ட சங்கடங்கள் வந்தாலும் அல்லாஹ்வின் மீதான அவனுடைய நம்பிக்கை என்பது நிச்சயமாக மாறாது. அல்லாஹு தாலா ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவி ஜைனப் பின் ஜஹஷ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூக்கத்திலிருந்து முகம் சிவந்த நிலையில் எழுந்து பின்வருமாறு கூறினார்கள்: வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு எவரும் இல்லை. நெருங்கிவிட்ட ஒரு தீமையின் காரணத்தினால் அரபுகளுக்கு கேடுதான். இது ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? ரசூலுல்லாஹ் திடீர்னு இரவுல தூக்கத்திலிருந்து ஏஞ்சிட்டு லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிட்டு சொல்றாங்க, ஒரு தீமை நெருங்கி விட்டது, அதனால் அரபுகளுக்கு கேடுதான் என்று யஜூஜ் மஜூஜ் கூட்டத்தாருடைய தடுப்பு சுவற்றிலிருந்து இந்த அளவுக்கு திறக்கப்பட்டது. தன்னுடைய இரண்டு விரலை சுட்டி காட்டி சொல்றாங்க. யஜூஜ் மஜூஜ் என்பது உலக இறுதி நாள்ல வரக்கூடிய மக்கள், உலகத்துல குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய மக்கள். அந்த மக்களை துல்கர்னைன் மன்னன் வந்து என்ன பண்ணாரு, அவர் வந்து அவர்களை அடைத்து வைத்திருக்கிறார். அந்த அடைத்து வைக்கப்பட்டுள்ள அந்த இடமானது இன்று சிறிதளவு திறக்கப்பட்டிருக்கிறது. அதனால் அரபுகளுக்கு அழிவுதான் சொன்ன போது அவங்க மனைவி கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், நல்லவர்கள் நம்மிடையே இருக்கும் போதும் அழிவு ஏற்படுமான்னு கேட்கிறாங்க. இதான் முக்கியமான பாயிண்ட். நாம நினைக்கிறோம், நாம தான் நல்லா செய்யறோமே, நம்மள எப்படி அல்லாஹ் அழிப்பான், நாம நல்ல செய்யக்குள்ள நல்லவங்க நம்மள்ட்ட இருக்கக்குள்ள எப்படி அழிவு வரும் நம்ம நினைக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நிச்சயமாக தீமைகள் மிகைத்து விட்டால் அப்படின்னாங்க. சாதாரணமா தீமை இருந்தா பெருசா இல்லை, நன்மையை விட தீமைகள் அதிகமாக நடக்கும் போது, நன்மைகளை விட தீமைகள் அதிகமாக உலகத்திலே நாட்டியமாடும் போது நல்லவர்கள் இருந்தாலும் அவர்களும் அழிக்கப்படுவார்கள்.
என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. இன்னொரு இடத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கு முன்னால் வாழ்ந்த சமூகத்தை பத்தி சொல்றாங்க. மூன்று விதமான சமூகங்களை சொல்றாங்க. என்ன மூன்று விதமான சமூகங்கள்? ஒரு சமூகம் நன்மையை ஏவுனாங்க, தீமையை தடுத்தாங்க. இன்னொரு சமூகம் நல்லது மட்டும் செஞ்சாங்க. எவன் என்ன செஞ்சா நமக்கு என்ன, நாம நல்லவனாக்குறோம், நான் தொழுகிறேன், நான் நோன்பு வைக்கிறேன், நான் ஹஜ்ஜுக்கு போறேன்னு தங்களை மட்டுப்படுத்தி கொண்டாங்க. மூன்றாவது சமூகம், மூன்றாவது கூட்டம் தீமையில் இருந்தாங்க. அல்லாஹ் அவர்களை அழிக்க நாடிய போது இந்த முதல் கூட்டத்தை விட்டுட்டு ரெண்டாவது மூணாவது ரெண்டு கூட்டத்தை சேர்த்து அழிச்சாங்க. அப்ப அர்த்தம் என்ன? தீமைகளை செய்பவர்களுக்கு ஒப்பானவர்கள் தீமைகளை தடுக்காமல் வேடிக்கை பார்த்தவர்கள். நாம தான் நல்லது செய்யறோமே, பத்தாது. தீமைகள் உங்கள் கண் முன்னால் நடக்கும் போது அதை தடுக்க வேண்டும். தடுக்கலனா நீங்களும் தீமைகள் செய்பவர்களுக்கு ஒப்பானவர்கள் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அதனாலதான் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், நபியே, பூமியில் நீங்கள் சுற்றி திரிந்து உங்களுக்கு முன்னிருந்தவர்களுடைய முடிவு என்ன ஆயிற்று என்பதை நீங்கள் கவனித்து பார்க்க வேண்டாமா? உலகத்தை சுத்தி பாருங்க, உங்களை விட வலிமையானவங்க, உங்களை விட அதிகாரம் மிக்கவங்களா இருந்தாங்க. ஆனா அல்லாஹ் நாடிய போது என்ன, உடனே அவர்களை அல்லாஹ் தஆலா அழித்து விட்டான் என்பதாக சொல்லி காட்டுறாங்க. அப்ப இந்த சுனாமியாக இருக்கலாம், அல்லது இந்த நிலச்சரிவு, இந்த வெள்ள பிரளயங்கள், இதெல்லாம் நம்ம கேள்விப்படக்குள்ள முதல்ல நம்ம எத்தனையோ பேர் கேள்விப்பட்டிருக்கிறோம். 3 நாளா டிவி பார்க்கிறோம், 3 நாளா வாட்ஸ்அப்ல பார்க்கிறோம், 3 நாளா ஃபேஸ்புக்ல பார்க்கிறோம். பார்த்த அடுத்த நிமிஷம் இதுல எத்தனை பேர் இறைவா என்னை இப்படிப்பட்ட ஒரு சோதனையிலிருந்து காப்பாற்று எத்தனை பேர் துவா கேட்டிருக்கீங்க? சிந்திச்சு பாருங்க. அதை ஃபார்வர்ட் பண்றோம், அதை பத்தி கமெண்ட் பண்றோம், அதை பத்தி விவாதிக்கிறோம், அதை பத்தி டிஸ்கஸ் பண்றோம், எல்லாம் பண்றோம். எத்தனை பேர் இறைவா எனக்கு நீண்ட ஆயுளை தா, எனக்கு இந்த மாதிரி கஷ்டங்களிலிருந்து என்னை பாதுகாப்பாயாக, என்னுடைய சமூகத்தை பாதுகாப்பாயாக, என்னுடைய குடும்பத்தை பாதுகாப்பாயாக அப்படின்னு ஒரு கணம் நிறுத்தி நம்மளை யோசிக்க வச்சாதான் நாம மூமின்களாக இருக்கிறோம் என்பதற்கான அர்த்தம். அப்ப எங்கேயோ நடக்குது, யாருக்கோ நடக்குது, நமக்கு என்ன அப்படின்னு இருப்போம் முஸ்லீமாக இருக்க முடியாது. அதனாலதான் இன்னைக்கு நிறைய பள்ளிகள் என்ன பண்றாங்க, இன்றைய வசூலை கூட அந்த மக்களுக்கு தராங்கன்னா, ஒரு முஸ்லீம் என்பவன் நிலத்தை அடிப்படையாக கொண்டு கட்டுண்டவன் அல்ல. ஆஸ்திரேலியாவில் இருந்தாலும் சரி, அமெரிக்காவில் இருந்தாலும் சரி, நீங்க அமைஞ்சிக்கரையில இருந்தாலும் சரி, அவன் கொள்கையால் அல்லாஹ்வை இறைவனாக ஏற்றுக்கொண்டவன்.
பெருமானாரை தலைவராக ஏற்றுக்கொண்டவன், குர்ஆனை தன்னுடைய சாசனமாக ஏற்றுக்கொண்டவன் யாராக இருந்தாலும் அவர்கள் தங்களுக்கு மத்தியில் சகோதரர்கள். இன்னமல் மூமினூன இஹ்வா, முஸ்லிம்கள் தங்களுக்கு மத்தியில் சகோதரர்கள் என்ற அடிப்படையில இந்த மாதிரி விஷயங்கள் நம்மளை புடம்போட செய்யணும். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லி யப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்ஸனு அமலா வஹுவல் அஸீஸுல் ஹக்கீம். அல்லாஹ் தஆலா உங்களுக்கு வாழ்க்கையும் மரணத்தையும் கொடுத்திருக்கிறான். வாழ்க்கையும் கொடுத்திருக்கிறான், மரணத்தையும் கொடுத்திருக்கிறான். எதுக்கு தெரியுமா? உங்களில் யார் செயல்களில் சிறந்தவர் என்பதை சோதித்து பார்ப்பதற்காக. நம்ம சில சமயங்களை கேட்போம், எதுக்கு அல்லாஹ் உங்களை கஷ்டப்படுத்தி படைக்காமலே இருந்திருக்கலாம், சைத்தான் நம்ம உள்ள வந்துட்டா இப்படிலாம் கேள்வி வரும். அல்லாஹ் நம்மளை படைக்காமலே இருந்திருக்கலாமே, இங்க வந்து இவ்வளவு கஷ்டம். நீங்க அல்லாஹ் ஒரு சோதனையை தான் படைச்சிருக்கிறான். உங்க வாழ்க்கை ஒரு சோதனை. அந்த வாழ்க்கைங்கிற சோதனையில எத்தனை பேர் இறைவனுடைய கட்டளைகளை மேற்கொண்டு வாழ்றீங்க என்பதை சோதிப்பதற்காகத்தான் அல்லாஹ் தஆலா என்ன பண்றான், இந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையை படைத்திருக்கிறான். அப்ப இந்த உலகத்துல எப்படிப்பட்ட முஸ்லீமாக இருந்தாலும் சரி, பைத்தியக்காரர்களை தவிர, சுயநினைவு இல்லாதவர்களை தவிர, எப்படிப்பட்ட மனிதர்களாக இருந்தாலும் என் வாழ்க்கையில நான் ஒரு சின்ன சோதனை கூட சந்திக்கல அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? வாழ்க்கையில நான் சோதனையை சந்திச்சது இல்லை சொல்லவே முடியாது. ஏன்னா வாழ்க்கையில எல்லா முஸ்லிம்களுக்கும் எல்லா மனிதர்களுக்கும் அல்லாஹ் தஆலா தனிப்பட்ட வாழ்க்கையில சோதனை இருக்கும், தொழில சோதனை இருக்கும், குடும்பத்துல சோதனை இருக்கும். ஏன்னா அல்லாஹ் தஆலா எதுக்கு சோதிக்கிறான்னா உங்களை தேர்ச்சி பெற செய்வதற்காக. எப்படி ஒரு பள்ளிக்கூடத்தை படிச்சா கூட எல்லாம் படிக்கிறோம், ஓகே, நீங்க படிச்சீங்களா என்பதை உள்வாங்கிக் கொள்வதற்கு ஒரு தேர்வு நடத்தப்படுகிறது. அப்ப அதுல யார் தேர்ச்சி பெறுகிறார்களோ அவர்கள் தான் வெற்றியாளர்களாக அறிவிக்கப்படுகிறார்கள். அதே போல இந்த உலகம் என்பது உமக்கான தேர்வு கூடம். இந்த உலகங்கிறது ஒரு எக்ஸாம் ஹால். இந்த எக்ஸாம் ஹாலுக்கும் மற்ற எக்ஸாம் ஹாலுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, அந்த எக்ஸாம் ஹாலில் நமக்கு டைம் தெரியும். 3 மணி நேரம்னா கரெக்டா 9:30 மணிக்கு பேப்பர் கொடுத்தாங்கன்னா 12:30 மணிக்கு புடுங்கிடுவான்னு தெரியும். ஆனா இங்க தெரியாததான் பிரச்சனை. கொடுக்கறது மட்டும் தான் தெரியும், பிறக்கிறது மட்டும் தான் தெரியும். எப்ப பிடுங்கப்பட யாருக்கும் தெரியாது. பிறந்த உடனே பிடுங்கப்படலாம், பிறந்து 10 நாள் கழிச்சு பிடுங்கப்படலாம், பிறந்து 10 வருஷம் கழிச்சு பிடுங்கப்படலாம், பிறந்து 100 வருஷம் கழிச்சு கூட பிடுங்கப்படலாம். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத். ஆனால் நிச்சயமாக குல்லு நஃப்ஸின், உலகத்தில் இருக்கிற யாராக இருந்தாலும், தாயிகத்துல் மௌத், நிச்சயமாக மரணத்தை சுகித்தே ஆக வேண்டும். அதாவது மறுமையை நம்பாதவர்கள் கூட மரணத்தை நம்பாம இருக்க முடியாது. மறுமையை நம்மள நாத்திகம் பேசலாம். நாத்திகம் பேசக்கூடிய நாத்திகவாதிகளால் கூட மரணம் இல்லைன்னு என்ன பண்ண முடியாது, சொல்ல முடியாது. ஏன்னா மரணத்தை வென்றவர்கள் என்று யாரும் இந்த உலகத்துல கிடையாது. அப்ப நமக்கான மரணம் எப்படி வேண்டுமானாலும் வரலாம். 2-3 நாளைக்கு முன்னாடி பார்த்தோம், ஈரான்ல இந்த ஹமாஸுடைய காசாவுடைய பிரதமர் ஷஹீதாக்கப்பட்டார் இஸ்ரேலிய படைகளால். அவர் ஷஹீதாக்கப்பட்ட பிறகு அவரை பத்தி நிறைய சர்ச் பண்றாங்க. அப்ப அவர் குடும்பம் என்ன பண்ணும் அப்படின்னு. ஒரு மாதத்துக்கு முன்னாடி அவர் குடும்பத்தில் 60 பேர் ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த 60 பேர் ஷஹீதாக்கப்பட்ட போது அவர் என்ன சொன்னாரு? இந்த உலகத்தை விட்டு ஓடி போயிட்டாரா? கிடையாது. அல்லாஹ் எங்களுக்கு கொடுத்த மிக பெரும் நெகமத்தாக இதை கருதுகிறோம். இதுதான் ஒரு உண்மையான ஷஹீதுடைய அந்தஸ்து. தான் கொல்லப்பட்ட பிறகு தன் குடும்பத்தில் 60 பேர்களை இழந்திருக்கிறார். 60 பேர்களை இழந்த பிறகு சொல்றாரு, நாம் இன்னும் இந்த பாதையில உறுதியாக இருப்போம். அப்ப மரணம்ங்கிறது யாருக்கு வேணா எப்படி வேணா வரலாம். சுனாமி வந்த போது அந்த டைம்ல நம்ம தமிழ்நாட்டுல கும்பகோணத்துல வந்து நிவாரணம் கொடுத்தாங்க. நிவாரணத்துக்கு பொட்டலம் போடுவாங்கல்ல, அந்த ஹெலிகாப்டர்ல பொட்டலம் போடக்குள்ள அந்த சாப்பாடு வாங்க போன ஒரு அம்மா அந்த பொட்டலம் வந்து இறந்து போயிட்டாங்க. ஸோ மரணம் எப்போ வரும், எப்படி வரும், யாருக்கும் தெரியாது. ஆனால் அது அல்லாஹ்வுடைய பாதையில திருப்தியான மரணமா, அது அல்லாஹ் பொருந்தி கொள்ளக்கூடிய மரணமா என்பதுதான் நம்ம கையில இருக்கு. ரசூலுல்லாஹி சொல்றாங்க, யாருக்கு அல்லாஹ் நன்மையை நாடுகிறானோ அவரை சோதனைக்கு உள்ளாக்குகிறான். அல்லாஹ் உங்களுக்கு நன்மையை நாடணும்னு நினைச்சிட்டானா என்ன பண்றான்? அல்லாஹ் சோதனையை கொடுக்கிறான். இன்னொரு ஹதீஸ்ல சொல்றாங்க, மனிதர்கள்ல அல்லாஹ் யாருக்கு சோதனை அதிகம் கொடுக்கிறான் தெரியுமா? நபிமார்களுக்கு. ஏன்னா நபிமார்கள் தான் மனிதர்கள்ல மிகச்சிறந்தவர்கள். அப்ப உங்களுக்கு ஒரு சோதனை வருகிறது என்றால், உங்களுக்கு ஒரு கஷ்டம் வருகிறது என்றால் நம்ம என்ன பண்ணக்கூடாது? அல்லாஹ்வை நிந்திக்க கூடாது, அல்லாஹ்வை திட்டக்கூடாது, நாம் பொருந்திக் கொள்ள வேண்டும். வல நப்லு வண்ணக்கும் பி ஷையின் மினல் ஹௌஃபி வல் சூயி வ நக்ஸி மினல் அம்வாலி வல் அன்ஃபுசி வஸ் சமராத்தி வ பஷீரி சாபிரீன். நிச்சயமாக உங்களை பொருட்களை கொண்டும் உங்களுடைய உயிரிழப்புகளை கொண்டும் உறவுகளை கொண்டும் விளைச்சல்களை கொண்டும் நிச்சயமாக சோதிப்போம். அல்லாஹ் சொல்றான். அந்த சோதனையின் போது யார் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், நாம் அல்லாஹ்விடமிருந்தே வந்தோம், அவனிடமே திரும்பிச் செல்லக்கூடியவனாக இருக்கிறோம் என்று சொல்கிறார்களோ அவர்கள் அல்லாஹ்வுடைய பார்வையில் என்ன திருப்தி பெற்றவர்கள். அப்ப நமக்கு வந்து எத்தனை சுனாமிகள் வரலாம், எத்தனை நிலச்சரிவுகள் வரலாம், எத்தனை வெள்ளப்பிரளயங்கள் வரலாம், எத்தனை வந்தாலும் ஒரு முஸ்லீமுடைய உள்ளத்தை, ஒரு வெள்ளப்பிரளயம் வந்தால் அதாவது நிலத்தை வேண்டுமானாலும் அரித்துக் கொண்டு போகலாமே தவிர ஒரு முஸ்லீமுடைய ஈமானை அரிக்க முடியாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்ன சொன்னாங்க தெரியுமா? ஒரு முஸ்லீமுடைய காலில் முள் தைத்தால் கூட, முள்ளுங்கிறது ஒரு சின்ன விஷயம், ஒரு முள்ளு தைச்சா கூட அது அவனுடைய பாவங்களுக்கு பரிகாரமாக அமைந்துவிடும். எப்ப தெரியுமா? அவன் பொறுமையாளனாக இருந்தான். அப்ப நம்ம வாழ்க்கையில ஒரு கஷ்டம் வருதா, ஒரு முள்ளு தச்சாலே பாவம் போகும்னா, நமக்கு சில சமயங்கள பொருளாதாரத்துல கஷ்டம் வரும். சில சமயம் நமக்கு தெரிஞ்சவங்க ரொம்ப சொந்தக்காரங்க சின்ன வயசுல மூத்தா போயிருப்பாங்க. இதை நம்ம பொறுமையோடு கடந்து சென்றால் இதற்காக அல்லாஹ் நம்ம என்ன பண்றான், நம்மை பொருந்திக் கொள்கிறான். அந்த பொறுமையை விட்டுட்டு என்னடா அல்லாஹ் நமக்கு மட்டும் இப்படி சோதனை கொடுக்கிறான்ட்டு அல்லாஹ்வை பற்றி தவறான எண்ணம் கொண்டோம் என்றால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நாம் அல்லாஹ்வுடைய திருப்தியை விட்டு விலகிச் சென்ற மக்களாக மாறிவிடுவோம். இறுதி மூச்சு வரைக்கும் அல்லாஹ் எத்தனை சோதனைகளை கொடுத்தாலும் எல்லா சோதனைகளையும் அல்லாஹ்வுக்காக பொறுமையோடு தாங்கிக் கொள்ளக்கூடிய நல்ல மூமின்களாக மாறக்கூடிய நசீபை இறைவா எங்கள் அனைவருக்கும் தருவாயாக. அல்லாஹ் தஆலா சூரா அஸ்ர்ல சொல்லி காட்டுறான், யார் வெற்றியாளர்கள் என்றால் கடைசியா சொல்லக்கூடிய யார் பொறுமையாளர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் தான் வெற்றியாளர் என்று சொல்லி காட்டுகிறான். அத்தகைய பொறுமைசாலிகளாக அல்லாஹ் தஆலா நம்மை ஆக்கி அருள்வானாக. இன்றைக்கு கேரளாவுல வயநாட்டில் இறந்து போன அத்தனை மக்களும் ஷஹீதுடைய அந்தஸ்தை அல்லாஹ் தஆலா வழங்கி அந்த மக்களுக்கு சொர்க்கத்திலே உயர்ந்த இடத்தையும், அதே போல அந்த மக்களை இழந்து வாடக்கூடிய உறவுகளுக்கு மனோரீதியான திடத்தையும் பொறுமையும் அல்லாஹ் தஆலா வழங்குவானாக என்று பிரார்த்தித்தவனாக, அந்த மக்களுக்காக உங்களுடைய ஜும்மாவுடைய தொழுகைகளில், குறிப்பாக உங்களுடைய தொழுகைக்கு பின்னால் உள்ள துவாக்களில் அந்த மக்களையும் உங்களுடைய துவாக்களில் நினைவு கூறுங்கள் என்று உங்களிடத்தில் வேண்டியவனாக இந்த உரைக்கு திரையிட்டு விடைபெறுகின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத்துல் வாதம் தொழுகும்.